வணக்கம் சார்.
வணக்கம்.
தொடர்ந்து நிறைய நல்ல பதிவுகள் கொடுத்துட்ருக்கீங்க, சிறப்பான விஷயங்களும் சொல்லிட்டு இருக்கீங்க. இன்றைய கேள்வி, அக்ஷய திருதியை செல்வம் வாங்க சிறந்த நாள் அப்படின்னு மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த அக்ஷய திருதி அன்று என்ன வாங்குறது ரொம்பவும் சிறப்பு?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்க சக்கர கதா பத்மே மகாலட்சுமி நமோஸ்துதே. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவிருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவகம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் திருமிகு பொதுவுடை மூர்த்தியை அவர்களை வணங்கி அக்ஷய திருதியை அக்ஷய திருதியை முதல் என்ன அப்படின்னு பார்த்துக்கணும். புராணங்களில் படி வியாசர் மகாபாரதத்தை கூற கூற விநாயகப் பெருமான் இந்த மகாபாரதத்தை எழுத தொடங்கிய நாள் அக்ஷய திருதியை. பரசுராம அவதாரம் நிகழ்ந்த நாள். நீங்கள் வைகாசி மாதம் பாருங்க, நரசிம்ம அவதாரம், சின்னமஸ்தா ஜெயந்தி, வைகாசி விசாகம் முருகப்பெருமானுடைய அவதாரம், இந்த மே மாதமே பரசுராம அவதாரம், நிறைய இறை மாதமாகவே இந்த மாதம் இருக்கு. சித்திரை மாதம் வரக்கூடிய வளர்பிறை மூன்றாவது நாள் அக்ஷய திருதியாக கொண்டாடப்படுகிறது. பரசுராமர் அவதரித்த ஒரு நாள், அன்னபூரணி அவதரித்த நாள், அன்னபூரணி அவதாரம் செய்த நாள், குசேலனுக்கு கிருஷ்ணன் செல்வத்தை அள்ளி கொடுத்த நாள். குசேல பாக்கியானம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இருபத்தேழு குழந்தைகள், அதுதான் இருபத்தேழு நட்சத்திரமா இருக்குன்னு ஒரு கதை உண்டு. மகாதரித்திரம், சாப்பாட்டுக்கே சிங்கி. ஆனா கிருஷ்ணனுக்கு ஃப்ரெண்டு, நண்பன், நட்பே துணைங்கிறதுக்கு இவங்க ரெண்டு பேர் தான் அடையாளம். இவனா துவாரகாவினுடைய ராஜா, இவனா துவாரம்னா ஓட்டைன்னு அர்த்தம். இவன் ஓட்டை பாத்திரத்துக்கு ராஜா குசேலன். அப்போ அவன் மனைவி சொல்லி, உங்க நண்பர் தான் இருக்காரே, போய் பார்த்துட்டு வாங்க, ஏதாவது கேட்டுட்டு வாங்க. அவன் பெரிய ராஜா, அவனை பார்க்க போறேன், என்ன கொண்டு போறதுன்னு அவலும் வெல்லமும் போட்டு கலந்து மறந்துடக்கூடாதுன்னு அந்த அவனோட துணியே ஓட்ட ஓட்டையாக இருக்குமாமா, அந்த ஓட்டைகளெல்லாம் ஒரு முடிச்சு போட்டு அதில் அவல் போட்டு அதை கட்டி போய் பார்த்துட்டு வாங்கன்னு அனுப்புகிறாங்க. துவாரகையில் போய் பார்க்குறார், பேசிகிட்டே இருக்கார். கிருஷ்ணர் இவரை பார்த்த சந்தோஷத்தில் மகிழ்ந்து அவனுக்கு பாத பூஜையெல்லாம் செய்து அதில் மறந்துடுறார் கேட்க வந்ததை. சரி, எனக்காக என்ன கொண்டு வந்தான்னு கேட்க, இந்த அவலை கொடுக்கறதுக்கு அவனுக்கு குசேலனுக்கு அப்படியே ரொம்ப நெடுங்குது. சேலம்னா என்ன? துணின்னு அர்த்தம். குச்சேலம்னா துணிக்கு கூட கஷ்டம்னு அர்த்தம். சேலம் சேலம்னு தமிழ்நாட்டில் இருக்க துணிக்கு ரொம்ப பெயர் போன இன்றைக்கும் அங்கே எவ்வளவு துணிமணிகள் உற்பத்தி ஆகுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். சேலம்னா துணி, குச்சேலம்னா துணியே இல்லாதவன் அர்த்தம். அப்படி ஒரு இது. எனக்கு என்ன கொண்டு வந்தேன்னு கேட்டாராம்மா கிருஷ்ணர். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அவில் எடுத்து கொடுத்தார். ஒரு பிடி எடுத்து வாயில போட்டுண்டாராம்மா. குச்சேலனுடைய குடிசை மாளிகையாக மாறிடுச்சு. ரெண்டாவது பிடி எடுத்து போட்டார், எல்லாம் எல்லா செல்வங்களும் வந்துடுச்சு. மூணாவது பிடி எடுத்து போட்டுக்கு போனாராமா. ருக்மணி தேவி வந்து டக்குன்னு கையை பிடிச்சிட்டாலாமா. ஏன்னு கேட்டாலாமா, இதுக்கு மேலே குடிச்சா அவன் தாங்க மாட்டான், போரும்னாலாமா. அப்போ அவனுடைய அந்த கிராமத்தையே உன் பார்வை, கடைக்கண் பார்வை வேண்டுமம்மான்னு கடைக்கண்ணால் பார்க்க வச்சாராமா. இவர் ஊருக்கு போய் பார்த்தா இவர் வீடு அடையாளம் இவருக்கே தெரியல. குசேலன் குபேரன் ஆயிட்டான். குபேரனுக்கு நிகரான சம்பத்தை இறைவன் குசேலனுக்கு அளித்த நாள். பாண்டவர்களுக்கு அக்ஷய பாத்திரம் கிடைத்த நாள். வனவாசத்தில் இருக்கும் பொழுது இந்த துரியோதனன் என்ன பண்றான், இந்த பாண்டவர்கள் சாபம் பெற வேண்டும் என்று துர்வாசர் அனுப்புறான். துர்வாசர் ஷார்ட் டெம்பர் கேஸு, இந்தா பிடி சாபம் இந்தா பிடி சாபம் தான், சாப்பிட வரேன்னு போயிடுறாரு. இங்கே அட்சய பாத்திரத்தை கழுவி கவுத்துட்டா திருப்பியும் வராது, அடுத்த நாள் காலையில தான் வரும். இப்போ கிருஷ்ணர் இதை தெரிந்து கொண்டு வந்து அவங்களை காப்பாத்துறார். அந்த அக்ஷய பாத்திரம் பாண்டவர்களுக்கு சூரியன் மூலியமாக கிடைத்த நாள். கங்கை நதி பூமிக்கு வந்த நாள். பகீரத பிரயத்தனம்னு சொல்றோம். பகீரதன் அவ்வளவு பிரயத்தனம் பண்ணி தபஸ் பண்ணி தபஸ் பண்ணி தன்னுடைய மூதாதையர்களுக்கு நற்கதி ஆக வேண்டும் என்று கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாள். குபேரன் மகாலட்சுமியை வணங்கி செல்வத்திற்கு அதிபதியான நாள். யார் அப்ப செல்வத்தை கொடுத்தது? மகாலட்சுமி. கனகதாரா ஸ்தோத்திரம், ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி அந்த ஏழைக்கு அருளிய நாள். இத்தனை விசேஷங்கள் அதில் இருக்கு. என்ன பண்ணணும்? தங்கம் வாங்குறது ஒண்ணுதான் முக்கியமா? நம்ம அன்றாட தேவை என்ன இருக்குய்யா? சாப்பாடு. முதல்ல என்ன வாங்கணும்? உப்பு, மஞ்சள், தண்ணி. இந்த வருடம் முழுவதும் இந்த உலகத்தில் எந்த உயிர்க்கும் தண்ணீர் குறைவின்றி அக்ஷயமா கிடைக்கணும் இல்லையா? அப்ப அக்ஷயமா அது கிடைக்கணும்னு இறைவன் முன்னர் சொம்புல தண்ணி வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. உப்பு, மஞ்சள், அரிசி வாங்கிட்டு வந்து வைங்க. நமக்கு நிரந்தரமாக எத்தனை எஞ்சான் உடம்பிற்கு வயிறே பிரதானம் தானே. இப்போ இந்த சா பசிங்கிற ஒரு விஷயம் நமக்கு இல்லைன்னா ஆக்டிவிட்டியாக இருக்கிற எல்லாரும் தபஸ்விகளாக மாறிவிடுவோம். எல்லாரும் கண்ணை மூடிட்டே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா வேற வேலை இல்லை, பசியே இல்லையே. அதனால தான் பசியை உருவாக்கினான். அப்போ நமக்கு முக்கியம் சாப்பாடு.
அப்புறம் தானங்கள் செய்வது சிறப்பு. அட்சய திருதியை அன்னைக்கு தங்கம் தான் வாங்கணும்னு எங்கேயும் சொல்லலைங்க. நமக்கு அது மேலே ஒரு மோகம். ஏன்னா இந்த கலியுகத்தில் கலிபுருஷன் எங்கே இருக்கான்னா தங்கத்தில் இருக்கான். அதனால் அது மேலே தான் நமக்கு ஆசை இருக்கும். ஸோ முடிந்த தானங்களை செய்வது. இந்த நாளில் எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்கினாலும் அக்ஷயமாக வளரும். அதான் எங்கள் குருநாதர் அவருடைய ஜோதிட முறைக்கு அட்சய லக்ன பத்தத்தின்னு வச்சார். உங்களுடைய வாழ்க்கையும் அட்சயமாக மாறணும். இந்த ஒரு ஜோதிட முறையை கற்றுக்கொண்டவர்களும் நல்ல ஒரு அடுத்த நிலைக்கு செல்லணும்னு சொல்லி அப்படி ஒரு முறையை உருவாக்கிறார். வருகின்ற மே பதிமூன்றாம் தேதி அட்சய லக்ன பத்ததியினுடைய அடிப்படை வகுப்பு ஆரம்பமாகுது. இந்த அட்சய திருதியை அன்னைக்கு நல்ல ஒரு கற்றல்ங்கிற விஷயத்தை நீங்கள் தொடங்கலாம். ஸோ அட்சய லக்ன பத்ததி ஜோதிடத்தில் கற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்தை கூட இன்னைக்கு தொடங்கலாம். வளரும், வளருதல் தானே அட்சயம்னா வளருதல் அப்படின்னு அர்த்தம். அப்போ குறைவில்லாது இன்னைக்கு தொடங்கக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு நாம் என்ன பண்ணுறோமோ அதெல்லாம் குறைவில்லாது இருக்கும். வேற என்ன பண்ணணும்? காலை எழுந்து நீராடி, முக்கியமாக காலையில் எழுந்து குளிக்கணும். நமக்கும் நல்லது, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் அதுதான் நல்லது. அப்புறம் கலசம் ஒன்று, ஒரு அரிசி வாழை இலை போட்டு அது மேலே அரிசி போட்டு அது மேலே ஒரு சொம்பு வச்சு, பித்தளை சொம்பு, வெள்ளி இருந்தால் வெள்ளி சொம்பு வச்சுக்கோங்க. அதில் தண்ணி ஊற்றி மாவலை வச்சு அதுக்கு மேலே ஒரு தேங்காய் வச்சு பொட்டு பூவெல்லாம் வச்சு பூ அலங்காரம் பண்ணி ஊதுபத்தி, கற்பூரம், தேங்காய், வாழைப்பழம் இதெல்லாம் வாங்கி பூஜைக்கு உண்டானதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு பக்கத்தில் ஒரு படி, அரிசி படி இருக்கு இல்லையா, லக்ஷ்மி குஞ்சம்னு அதுக்கு தான் பேர், அரிசி படி. அது நிறைய நெல் நிரப்பி அதுக்கு பக்கத்தில் வச்சு லக்ஷ்மி நாராயணரை வழிபட வேண்டும். அக்ஷயமா என்ன வளரணும்? தானிய அபிவிருத்தி இருக்கணும், உணவுக்கு குறையில்லாமல் இருக்கணும். அதுக்கோசரம் பண்ணி உப்பு, அரிசி இதுதான் நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவை. தங்கம் டெய்லி சாப்பிட போகிறோமா? போட்டுக்கலாம், திருப்பி கழட்டி வச்சிடலாம். அதை பாதுகாக்கிறது வேற பெரிய பயம். கொஞ்சம் ஜாஸ்தி ஆச்சுன்னா ஐடி ரெய்டெல்லாம் வந்துடும். இன்றைக்கி அடிக்கடி வருது, கடைசியில் இடி வரைக்கும் போயிடுவீங்க நீங்கள். அதனால் தங்கம் வாங்கணும்னு அவசியம் இல்லையா. நமக்கு அது சேரணும், பொருளாதாரம் உயரணுங்கிறதுக்கோசரம் ஒரு குந்துமணி தங்கம் வாங்குறது அது அவரவர்களுடைய வசதி வாய்ப்புகளை பொறுத்தது. அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய பொருட்களை வாங்குங்க. தங்கம் வாங்குவது அவரவர் விருப்பம். ஒரு நமக்கு தண்ணி, உணவு, இது ரெண்டும் கண்டிப்பாக வேணும். அதை இறைவனிடத்தில் வைத்து நிறைவாக குடுன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. வஸ்திரதானம், அன்னதானம், அடுத்தவங்களுக்கு என்ன தேவை, ஒரு குடும்பத்திற்கு தேவையான ஒரு மாத மளிகை பொருள் வாங்கி கொடுக்கலாங்க. இல்லாதவங்களுக்கு அதை பண்ணுங்க. புரியுதுங்களா? இதையெல்லாம் பண்ணினீங்கன்னா அட்சய திருதியை சிறப்பான பலத்தை கொடுக்கும். இந்த திருத்தியை திதியை சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க, சேவை செய்யக்கூடிய திதி. தனக்கு பிரியமானவர்களுக்கு சேவை, பிடிக்காதவர்கள்கிட்ட வந்து ஒதுங்கிடும் இந்த திருத்தியை திதி.
இந்த திருதியை திதியே வந்து சேவை கொண்டது. அவர்களுக்கு சேவை மூலியமாக தான் வருமானமே, சமூக அந்தஸ்து, பொதுநல சேவை, இதெல்லாம் இந்த திருதியை திதியினுடைய குணாதிசயங்கள். ஸோ திருதியை திதிக்கு என்ன இன்னொன்று பலப்பிரதா, பலப்பிரதான்னு சொல்கிறாங்க, பலன்களை கொடுக்கக்கூடிய திதி. இது போக இன்றைய தினத்திலே மகாலட்சுமி வழிபாடுன்னு அந்த நெல்லெல்லாம் வச்சு பண்ணுங்கன்னு சொன்னேன். மாதுளம் முத்துக்கள் இருக்குது பாருங்கள், மாதுளம் பழத்தை பிரித்து அந்த முத்துக்கள் எடுத்து அந்த முத்துக்கள் மூலியமாக அட்சய திருதியை அன்னைக்கு மாதுளம் முத்துக்களால் மகாலட்சுமியை அர்ச்சிக்க மிகப்பெரிய ஒரு சௌபாகியத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த அக்ஷய திருதியை இருக்கும். அக்ஷய திருதியை அன்னைக்கு யாக யஜ்யங்கள், மகாலட்சுமிக்கு உண்டான பூஜைகள், மகாலட்சுமி யாகங்கள், அதே போல் ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சந்தன காப்பு இருக்கிறதுங்கிறது சம்பிரதாயம். முக்கியமாக ராகவேந்திர சுவாமியினுடைய மட பிருந்தாவனங்கள் அவருக்கு சந்தன காப்பு நடக்கக்கூடிய நாளாக இருக்கும். ஸோ அதற்கும் நீங்கள் எல்லாம் வந்து போய் சந்தனம் வாங்கி கொடுத்தல் அந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம். ஏன்னா குளிரணும், இந்த உலகம் வந்து இந்த வெயில் தாக்கத்திலிருந்து முதல் கம்மியானோம். எவ்வளவோ வயசானவங்க எல்லாருக்குமே கஷ்டம். ஸோ இந்த அக்ஷய திருதியை வெயில் தாக்கம் குறைந்து இயற்கை மழை நமக்கு நல்லா கிடைக்கணும், உணவு குறைவில்லாமல் கிடைக்கணும், நல்ல ஒரு வளர்ச்சி நம்ம வாழ்க்கையில் இருக்கணும்னு மகாலட்சுமியை மாதுளம் முத்துக்களால் அர்ச்சித்து அவளுடைய அனுகிரகம் பெற்று நம் வாழ்வைக்கு வாழ்க்கைக்கு அடிப்படை தேவையாக இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி அதன் மூலியமாக வளர்ச்சியை பெறுங்கள். தங்கமும் வாங்கலாம். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான தகவல் சார். அக்ஷய திருதி அதுவுமா என்ன வாங்குறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல தகவலாக இருக்குது. அதே மாதிரி என்ன தானம் பண்ணலாம்னு சொல்லியிருக்கீங்க. அன்றைய தினம் பணம் சேர மகாலட்சுமி அபிஷேகம் மாதுளை முத்துக்கள் அப்படின்னு சொன்னது ரொம்பவே சிறப்பு. அற்புதமான தகவல். நன்றி.